Yazhpanam Chemmani Sithupathi மனித புதைகுழியிலிருந்து இன்றும் பதினோரு எண்புக்கூடுகள் அடையாளம் காணப்பட்டன. இந்த நிலையில் ஏற்கனவே அடையாளமிடப்பட்டு காட்டப்பட்டிருந்த மூன்று எண்புக்கூடுகள் இன்று முழுமையாக அகழ்ந்திருக்கப்பட்டன. இந்த நிலையில் இதுவரைக்கும் நூறு எண்புக்கூடுகள் அகழ்ந்திருக்கப்பட்டிருக்கின்றன. இதேவேளை நாளையும் சித்துப்பாத்தி மனித புதைகுழி மீண்டும் தோண்டப்படவிருக்கிறது. இன்றைய அகழ்வின் பின்னர் அது குறித்து கருத்துக்களை பாதிக்கப்பட்டோர் சார்பில் முன்னிலையாகும் சட்டத்தரணி பகிர்ந்து கொண்டார். இலங்கை அரசாங்கத்தினால் கொண்டுவரப்படவுள்ள புதிய அரசியலமைப்பு தொடர்பில் இன்று கிளிநொச்சியில் இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பின் போது அரசியல்வாதிகள் மூவர் தமது கருத்துக்களை வெளிப்படுத்தியுள்ளார்கள். அமைச்சர் சந்திரசேகர், நாடாளுமன்ற உறுப்பினர்களான கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் மற்றும் சிவஞானம் ஸ்ரீதரன் ஆகியோர் தமது கருத்துக்களை ஊடகவியலாளர்களிடம் வெளியிட்டனர்.
இப்ப இது நாள் வரைக்கும் இந்த நாட்டில் இருந்த அரசியல் அமைப்பு என்பது மக்களுடைய கருத்துக்களை கேட்டு அல்லது தமிழர்களுடைய கருத்து கேட்டோ அல்லது சிங்களவர்களுடைய கருத்துக்கள் கேட்டோ உருவாக்கப்பட்ட ஒன்றல்ல. இது இந்த நாட்டில் இருக்கின்ற அரசியல் அமைப்பு வந்து ஆளும் தரப்பினருடைய விருப்பமாகவே இது நாள் வரைக்கும் இருந்திருக்கு.
முதல் முதல் கட்டமாக வந்து நாங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டியது வந்து பிரதமர் பாராளுமன்றத்திலே மிக தெளிவாக புதிய அரசியலமைப்பு இந்த அரசாங்கம் கொண்டு வருவதற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படுவதாக உத்தியோகபூர்வமாக வந்து அறிவிச்சிருக்கிறார். இன்றைக்கு கூட வந்து தமிழ் கட்சியில் பலர் அப்படி ஒரு புதிய அரசியலமைப்பு வராது என்ற கருத்தை சொல்லி புதிய அரசியலமைப்பு, அதாவது தமிழ் மக்களுக்கு இருக்கக்கூடிய இன பிரச்சனைக்கு தீர்வை பற்றி வந்து கதைக்காமல் வந்து முப்பத்தி எட்டு வருஷமாக இருக்கக்கூடிய பதிமூன்றாம் திருத்தம் ஒரு பிரயோசனம் இல்லாத முப்பத்தி எட்டு வருஷமாக வந்து ஒரு தீர்வை கொடுக்காத பதிமூன்றாம் திருத்தத்தை பற்றி வந்து தொடர்ந்து கதை கொண்டிருக்கிறதுக்கு விரும்புகிறார்.
இந்த அரசாங்கம் ஒரு புதிய அரசியலமைப்பை கொண்டு வரதுக்கான முயற்சிகளை முன்னெடுத்திருப்பதாக தோன்றவில்லை. ஆனால் தமிழ் மக்களுடைய தேசிய அபிலாஷைகளை பூர்த்தி செய்யக்கூடிய வகையில் எங்களுக்கான நீண்ட எங்களுடைய அரசியல் கொள்கையான சமஷ்டி அடிப்படையிலான அரசியல் தீர்வு என்பது எங்களுக்குரியது. குறிப்பாக காணி, போலீஸ், நிதி அதிகாரங்களை கொண்ட ஒரு அதிகார பகிர்வு, தமிழ் மக்கள் தங்களை தாங்களே ஆளுகின்ற சுயாட்சி கொண்ட ஆட்சி அழகாக அது அமைய வேண்டும். அந்த வகையிலான ஆட்சி முறைக்காக நாங்கள் காத்திருக்கிறோம். அரசாங்கத்தோடு நாட்டுக்குள் இந்த அரசியல் அழகு முறையை கொண்டு வருவதற்கு பூரணமான ஒத்துழைப்பை வழங்கவும் நாங்கள் தயாராக இருக்கிறோம்.